வணக்கம். இது Jaffna Tamil TVயின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். 15 ஆண்டுகளாக முள்ளிவாய்க்கால் நினைவிடத்தில் தொடர்ந்தும் நிற்கின்றோம். மே மாதம் 18ஆம் தேதி இன்றோடு 15 ஆண்டுகள் கடந்த முள்ளிவாய்க்கால் நினைவிடத்தில் இன்று அகவணக்கம் கண்ணீரோடு அனுஷ்டித்த பெருந்திரளான மக்கள். 15 ஆண்டுகள் கடந்தும் அழுகுரல் நிரம்பிய மண் அதிர்விலிருந்து மீளவில்லை. கிளிநொச்சியிலிருந்து முள்ளிவாய்க்கால் நோக்கி சென்று கொண்டிருந்த நினைவேந்தல் ஊர்தியை புதுக்குடியிருப்பு போலீசார் இடைநடுவில் மறைத்து சில்லறை சாட்டுக்களை வைத்து விசாரணை மேற்கொண்டனர். இறுதி யுத்தத்தில் மக்கள் பட்ட துன்பங்களை காட்சிப்படுத்த சுமந்து சென்ற ஊர்தி முள்ளிவாய்க்கால் நோக்கி சென்று கொண்டிருந்த போது புதுக்குடியிருப்பு போலீசார் இடையில் மறைத்து குறித்த ஊர்தியை சோதனையிட்ட பின்னர் சாரதியிடம் உளவு இயந்திரத்தின் ஆவணங்களை காண்பிக்குமாறு குறித்த ஆவணங்கள் தொலைபேசியில் புகைப்படம் எடுத்துள்ளனர். உளவு இயந்திரத்தையும் புகைப்படம் எடுத்துள்ளனர். நீண்ட நேரமாக வழிமறைத்த பின் செல்லுமாறு அனுமதித்தனர். சற்று நிமிடம் அந்த இடத்தில் குழப்ப நிலைமைகள் ஏற்பட்டிருந்தது. முள்ளியவாய்க்கால் 15வது ஆண்டு தமிழின படுகொலையின் நினைவேந்தல் நிகழ்வுகள் முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்தில் புதுச்சுடர் ஏற்றப்பட்டு பேரெழுச்சியுடன் இடம்பெற்றிருந்தது. வழமை போன்றோ இராணுவத்தினரின் பிரசன்னத்துடனும் போலீசாரின் அடக்குமுறைகளுக்கு மத்தியிலும் புலனாய்வாளர்களின் கெடுபிடிகளுக்கு மத்தியிலும் இந்த முறையும் தமிழின படுகொலை நினைவேந்தல் நிகழ்வு முள்ளிவாய்க்கால் திடலில் வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டிருந்தது. விசேட அம்சமாக சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் நாயகம் அஞ்சலி கலன் அவர்கள் முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்தில் அஞ்சலி செலுத்தியிருக்கும் விடயம் விசேட நிகழ்வுகளில் ஒன்றாக பார்க்கப்படுகின்றது. இதே நேரத்தில் சர்வதேச ஊடகங்களும் இதில் விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளன. செங்குருதி நீர் கலந்த சேற்று கடற்கரையில் வேரறுந்து போன விடுதலை போர் வரலாற்றை சுமந்த மௌனமாக அசைந்து கொண்டிருக்கும் இன்னும் இந்த முள்ளிவாய்க்கால் காற்று. இன வரலாற்று பண்பாட்டு தொன்மை கொண்ட தமிழ் இனம் கருவறுக்கப்பட்ட நாள் மே 18. யுத்தத்தில் உயிரிழந்த மக்களின் ஆத்ம சாந்தி பிரார்த்தனைக்காக பிரதிக்கடன் நிறைவேற்று நடவடிக்கைகள் இன்றைய தினம் முள்ளிவாய்க்கால் கப்பலடி கடற்கரை பகுதியில் இடம்பெற்றிருந்தது. முள்ளிவாய்க்காலில் அஞ்சலி செலுத்திய சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் நாயகம். சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் நாயகம் அக்னஸ் கலமாட் அவர்கள் இறுதிப் போரில் உயிரிழந்த மக்கள் நினைவாக முள்ளிவாய்க்காலில் அமைக்கப்பட்ட நினைவு தூபிக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தியிருக்கின்றார். 15 ஆண்டுகளாக வரலாற்றில் முதல் தடவையாக சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் வருகை தந்த விடயம் குறிப்பிடத்தக்கதாக அமைந்திருக்கிறது. குறித்த அஞ்சலி நிகழ்வுகள் முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்தில் இடம்பெற்றிருந்தது. அக்னஸ் கலமாட் இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், இலங்கையில் தமிழ் மக்களுக்காக நீதி இன்னும் கிடைக்கப்பெறவில்லை என்பதை சர்வதேசத்துக்கு கூறுவது எங்களுடைய முதன்மை நோக்கம் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். அதற்குரிய விசாரணைகள் நடாத்துவதற்குரிய படநிலைகளை நாம் மேற்கொள்வோம் என்றும் அதற்குரிய அழுத்தங்களை தொடர்ந்தும் மேற்கொள்வோம் என்றும் செய்தியாளர் சந்திப்பில் கருத்து வெளியிட்டிருக்கின்றார்.
இறுதி யுத்தத்தின் பேரளவனத்தினை தாங்கி நிற்கும் நந்திக்கடல் உணர்வுபூர்வமாக அஞ்சலிகள் ஆரம்பம். முள்ளிவாய்க்கால் பேரவலத்தின் 15வது ஆண்டு நினைவாக இன்று அதிகாலை நந்திக்கடலிலும் மலர் தூவி ஈகைச்சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளன. முள்ளிவாய்க்காலில் உயிர் நீத்த உறவுகளுக்கு முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் துரைராசா ரவிகரன் இன்று நந்திக்கடலில் மலர் தூவி சுடரேற்றி உணர்வுபூர்வமாக அஞ்சலி செலுத்தியுள்ளார். குறித்த அஞ்சலியின் பின்னர் ரவிகரன் கருத்து தெரிவிக்கையில், எங்கள் பெருமைமிகு வரலாற்றின் சோகமான இறுதி காட்சிகள் மௌனமான சாட்சியாக இந்த நந்திக்கடல் ஏராளமான எங்கள் உறவுகளும் கண்ணீரும் செந்நீரும் கலந்து இந்த கடலன்னை வணங்கி உயிர் நீத்த உறவுகள் அனைவருக்கும் மலர் தூவி அஞ்சலி செலுத்தியதாக குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த அஞ்சலி நிகழ்வுகளில் முன்னாள் கரைத்துறைப்பற்று சபையின் உறுப்பினர் யகதீசன், சமூக செயற்பாட்டாளர்கள் பீட்டர் இளஞ்செழியன் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். கனடாவின் குற்றச்சாட்டுக்களை எதிர்கொள்வதில் திணறும் இலங்கை அதிகாரிகள். 2009ஆம் ஆண்டு போரில் உயிரிழந்தவர்களின் நினைவேந்தல் தொடர்பான மனித உரிமைகள் மீறல் குறித்த குற்றச்சாட்டுக்களை எதிர்கொள்வதில் கனடாவில் இருக்கும் இலங்கை ராஜதந்திர அதிகாரிகளுக்கு இக்கட்டான நிலைமைகள் ஏற்பட்டுள்ளன. கனடாவில் இலங்கை வம்சாவளியைச் சேர்ந்த சுமார் 2,40,000 பேர் வசிக்கின்றனர். போர்க்காலத்தில் மனித உரிமை மீறல் தொடர்ந்ததாக கூறப்பட்டதற்கு எதிராக அவர்கள் பரப்புரையும் செய்து வருகின்றனர். கிழக்கு மாகாணத்தில் நடந்த அண்மை சம்பவங்கள் குறித்து கனடாவில் தமிழ் உரிமை ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பி வருகின்ற நிலையில் இலங்கை அரசாங்க அதிகாரிகள் மறுப்பு தெரிவிக்க கூட முடியாமல் திணறி வருகின்றனர். அது மாத்திரமன்றி கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ இலங்கைக்கு எதிரான இனப்படுகொலை குற்றச்சாட்டை மீண்டும் புதுப்பிப்பாரா என்ற எதிர்பார்ப்பை இலங்கை மேற்கொண்டிருக்கிறது. 2009ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் திகதி இலங்கையில் உள்நாட்டுப் போர் முடிவுக்கு வந்தது. எவ்வாறு இருப்பினும் கனடாவில் நாடாளுமன்றம் 2022ஆம் ஆண்டில் மே 18ஆம் திகதியை தமிழ் இன படுகொலை நினைவு தினமாக அங்கீகரித்திருந்தனர். சட்ட அர்த்தமுள்ள கருத்தாகவும் கனடாவின் கூட்டாட்சி மாறியிருக்கின்றது. கடந்த ஆண்டு கனேடிய பிரதமர் இலங்கை அரசாங்கத்துக்கு எதிராக இனப்படுகொலை குற்றச்சாட்டுக்களை முன்வைத்த போது இலங்கை அரசாங்கம் கடும் எதிர்ப்பினை வெளியிட்டிருந்தனர். இலங்கை வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி அவர்கள் கனேடிய உயர்ஸ்தானிகர் எரிக் சொல்லமை அழைத்து அரசியல் உந்துதல் கொண்ட அறிக்கையானது பிரிவினை ஏற்படுத்தும் வகையில் உள்நாட்டு அரசியலை மையப்படுத்தி வெளியிடப்பட்டிருப்பதாக கடும் கண்டனங்களையும் வெளியிட்டிருந்தார். ஆயிரக்கணக்கான மக்களின் கண்ணீரில் நனைகின்றது முள்ளியவாய்க்கால் மண். தமிழீழத்தாய் கோரிய உரிமை யுத்தம் மௌனிக்கப்பட்டு இன்றுடன் 15 வருடங்கள் ஆகின்றன. மிக கோரமான இறுதி யுத்தம் முள்ளியவாய்க்கால் நிறைவு போதும்போது அங்கு சித்திரவதைகள் அனுபவித்து மாண்டவர்கள் பலர். இந்த நிலையில் முள்ளியவாய்க்காலில் உயிர் நீத்த தன்னுடைய உறவுகளை எண்ணி கண்ணீர் விட்டு கதறி அழுது தமது அஞ்சலிகளை இன்று செலுத்தி வருகின்றனர். முள்ளியவாய்க்காலில் அமைந்திருக்கும் பிரதான நினைவு தூபிக்கு அருகில் திரண்ட மக்கள் ஈகைச்சுடரேற்றி மலர் தூவி தமது அஞ்சலிகளை செலுத்தியுள்ளனர். ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டு கண்ணீர் விட்டு கதறும் உணர்வுபூர்வமான தருணங்கள் தற்போது முள்ளியவாய்க்கால் மண்ணில் அரங்கேறி வருகின்றன. தமிழின படுகொலைக்கு தென்னிலங்கை சமூகம் மன்னிப்பு கோரியிருக்க வேண்டும் நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம்.
முள்ளிவாய்க்கால் தமிழின அழிப்பு தொடர்பாக தென்னிலங்கை சமூகம் தமிழ் மக்களிடம் மன்னிப்பு கோரியிருக்க வேண்டும் என்று நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் அறிவிக்கின்றது. இது தொடர்பில் நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் குறித்த அறிக்கையானது 2009ஆம் ஆண்டு மே மாதம் தமிழீழ தேசத்தை தென்னிலங்கை பௌத்த பேரினவாதம் இனவழிப்பினூடாக ஆக்கிரமித்துக் கொண்ட கொடூரமான நினைவுகளை தமிழீழ தேசம் உணர்வுபூர்வமாக நினைவு கூறுகின்ற நாளாக காணப்படுகின்றது. இந்த படுகொலை சம்பவத்தின் போது குறைந்தது 70,000 மக்கள் படுகொலை செய்யப்பட்டனர். இன்று வரை இது குறித்து எந்த கரிசனையும் தென்னிலங்கை தேசத்திடமிருந்து எழவில்லை. தென்னிலங்கை சமூகத்தில் எந்த ஒரு அரசியல் கட்சியிடமிருந்தோ அல்லது வலுமிக்க சிவில் சமூக அமைப்புகளிடமிருந்தோ தமிழின அழிப்பு தொடர்பாக எந்தவித வருத்தமும் வெளிப்படுத்தப்படவில்லை. இந்த நிலையில் பெரும்பான்மையினம் தமிழர் தேசத்தின் இருப்பை ஏற்றுக்கொண்டு அதனை அங்கீகரிக்காமல் இனக்கபளீகரம் செய்ய முற்படுகின்றது. அரசியல் தீர்வு என்பது கபட நாடகமாடிய வண்ணம் கட்டமைக்கப்பட்ட முறையில் இனவழிப்பை தொடர்கின்றது. எனவே தமிழர் தேசம் தனக்கென தனியானதொரு நாட்டை அமைப்பதன் மூலம் மட்டுமே தன்னை பாதுகாத்துக் கொள்ள முடியும் என்ற உண்மையை முள்ளிவாய்க்கால் இனவழிப்பு மட்டுமல்ல, அதற்கு பிந்திய காலமும் தெளிவாக சுட்டிக்காட்டி நிற்கின்றது. அதேவேளை முள்ளிவாய்க்கால் ஈகல் நினைவுடன் நம் தேச விடுதலைக்காக தொடர்ந்தும் உழைப்போம் என்று உறுதி கொள்வோம் என்று நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் அறிவிக்கின்றது. தமிழ் தேசிய உணர்வோடு உயிர்கொடையாளர்களுக்கும் அஞ்சலி செலுத்த வேண்டும் அருட்தந்தை சக்திவேல். மே மாதம் 18 தமிழ் இன அழிப்பு தினத்தை அனுஷ்டிப்பதற்கு அனைத்து மக்களும் தமிழ் தேசிய உணர்வோடு பங்கு பெற்றிருந்தார்கள். உயிர்கொடையாளர்களுக்கும் அஞ்சலி செலுத்த வர வேண்டும் என்று முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் பொதுக்கட்டமைப்பில் இணைத்தலைவரான அருட்தந்தை சக்திவேல் வேண்டுகோள் வைக்கின்றார். முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றம் தயாராகிக் கொண்டிருக்கின்றது. நினைவு கூறுவதற்கு எங்கள் ஆதரவை வேண்டி நிற்கின்றோம். இது தமிழ் தேசியத்தின் அரசியல் அடையாள நாள். அழுது புலம்பும் நாளாக இருந்தாலும் கூட அழுது புலம்புவதற்கு எந்த அரசியல் காரணமாக இருந்ததோ அந்த அரசியலை தோற்கடிப்பதற்கு மக்கள் திரள் திரளாக கலந்து கொள்ள வேண்டாம். இந்த நாள் வெற்றி பெற வேண்டாம். மக்கள் சக்தி அவசியம். மக்கள் எவ்வித அச்சமும் இன்றி ஒன்று கூட வந்திருந்தார்கள். அதே நேரம் வர முடியாமல் இருக்கின்றவர்கள் முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்தில் விளக்கேற்றும் நேரம் உங்களுடைய இல்லங்களிலும் வீடுகளிலும் கிராமங்களிலும் கோயில்களிலும் தீபம் ஏற்றுமாறு கேட்டு நிற்கின்றேன். குடிநீர் கேட்டு போராடிய மக்கள் மீது நாய்போல் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம், 4 இராணுவத்தினரும் விடுதலை. 2013ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 1ஆம் திகதி கம்பகா பகுதியில் அதனை அண்மித்த கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் சுத்தமான குடிநீர் கோரி நடாத்திய போராட்டத்தின் போது நடத்தப்பட்ட துப்பாக்கிச்சூடு சம்பவத்துடன் தொடர்புடைய இராணுவ பிரிகேடியர் உட்பட 4 பேருக்கு எதிராக 4 பேரை கொன்றது, 15 பேரை கடுமையாக காயப்படுத்தியது தொடர்பாக உயர்நீதிமன்றம் நடைபெற்ற வழக்கு விசாரணையின் தீர்ப்பை அறிவித்து மூவரடங்கிய நீதிபதிகள் குழு 4 பிரதிவாதிகளையும் அரசு தரப்பு தாக்கல் செய்த அனைத்து குற்றச்சாட்டுகளிலிருந்தும் விடுதலை செய்துள்ளனர். போரில் உயிர் நீத்தவர்களை நினைவுகூர்ந்து கொழும்பு வெள்ளவத்தையிலும் நினைவேந்தல்.
2009ஆம் ஆண்டு இடம்பெற்ற இறுதி யுத்தத்தில் உயிர் நீத்தவர்களை நினைவு கூர்ந்து கொழும்பில் இன்றைய தினம் அஞ்சலி நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. சமூக செயற்பாடுகள் இணைந்து இந்த அஞ்சலி நிகழ்வுகளை நடத்தியிருந்தனர். வெள்ளவத்தை கடற்கரையில் இந்த அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற்றதோடு ஈகைச்சுடர் ஏற்றப்பட்டு மலர் தூவி உயிர் நீத்த உறவுகளை நினைவு கூர்ந்தனர். இதன்போது முள்ளிவாய்க்கால் கஞ்சியும் பரிமாறப்பட்டது. இதில் இனமத பாகுபாடுகின்ற தமிழ் சிங்கள சமூக செயற்பாளர்கள், பொதுமக்கள் என்று பலரும் கலந்து கொண்டனர். சிங்கள போலீசாரின் கெடுபிடிகளுக்கு மத்தியில் ஐக்கிய நாடுகள் அதிகாரிகளை நிலைகுலைய வைத்த 2009ஆம் ஆண்டின் முக்கிய காணொலி ஒன்று. இலங்கையின் இறுதியுத்தத்தில் ஆவணப்படுத்தப்பட்ட காணொளிகள் விசாரணைக்கு வழங்கப்பட்ட போது அவை ஐக்கிய நாடுகள் அதிகாரிகளை நிலைகுலைய வைத்திருப்பதாக கனடாவில் இருக்கும் அரசியல் ஆய்வாளர் கருத்து வெளியிட்டிருக்கிறார். கடந்த தேர்தலில் வெற்றி பெற்ற தமிழ் தலைமைகள் வேறுபாடின்றி தங்கள் கிராமங்களில் முள்ளிவாய்க்கால் கஞ்சினை காய்ச்சி ஒற்றுமையாக வழங்கும் பட்சத்தில் இலங்கையில் இருக்கும் தூதரகங்கள் அவை அதிர்ச்சி செய்தியாக மாறும் என்று சொல்லியிருக்கின்றார். இதன் மூலம் தமிழ் மக்களின் பலத்தினை மீண்டும் சர்வதேசத்துக்கு வெளிப்படுத்த முடியும் என்றும் இணைகின்ற இனங்களுக்கு பின்னால் நிற்பார்கள் என்றும் சொல்லியிருக்கின்றார். இது தொடர்பாக பல விரிவான தகவல்களை வழங்கியிருக்கின்றார் குணரட்னம். அமெரிக்காவின் உதவியுடன் நாட்டை பிளவுபடுத்த முயலும் ஈழவாதிகள் விடுக்கப்பட்டுள்ள வலியுறுத்தல். அமெரிக்காவின் உதவியுடன் நாட்டை இனரீதியாக பிளவுபடுத்த முயலும் ஈழவாதிகள் முயற்சியை எதிர்கொள்வது குறித்து இலங்கை அரசாங்கம் விளக்கமளிக்க வேண்டும் என்ற தேசப்பற்றுள்ள தேசிய இயக்கத்தின் உயர்மட்ட பேச்சாளர் வசந்த பண்டார வலியுறுத்துகின்றார். வடகிழக்கு மாகாணங்களில் சுதந்திர வாக்கெடுப்பு நடத்துவதற்கு அமெரிக்க அரசாங்கம் செயற்பட வேண்டும் என்றும் இலங்கையின் மேற்கொள்ளப்பட்ட இனப்படுகொலை அங்கீகரிக்க வேண்டும் என்றும் அமெரிக்கா காங்கிரஸில் முன்வைக்கப்பட்ட தீர்மானம் தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போது பண்டாரா இந்த விளக்கத்தை கூறியிருக்கின்றார். இந்தியாவின் பஞ்சாப் பிராந்தியத்தில் சுதந்திர நாடு கோரும் காலிஸ்தான் இயக்கத்துக்கு தொடர்ந்து மேற்கத்திய ஆதரவு வழங்கப்படுவதை கருத்தில் கொண்டும் அமெரிக்காவின் இந்த நடவடிக்கை ஆராயப்பட வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். போர்க்களத்தில் விடுதலை புலிகள் அழிக்கப்பட்ட நாளும் மேற்குலக தலைநகரங்களில் ஈழத்தமிழர்களின் செயற்பாடுகள் மும்முரமாக உள்ளதாகவும் தெரிவித்திருக்கின்றார். நாட்டின் ஒற்றையாட்சி நிலைமை முடிவுக்கு கொண்டு வரும் ஒரு தீர்வில் இலங்கை அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுப்பதற்கான ஒரு பகுதியாகவே பொறுப்புக்கூறல் வலியுறுத்தப்படுகின்றது. சுதந்திர வாக்கெடுப்பின் மூலம் சுய நிர்ணய உரிமை வழங்கும் தீர்வை அமெரிக்கா ஆதரவு ஈழவாதிகள் அமெரிக்கா மற்றும் பிற சக்தி வாய்ந்த நாடுகளின் ஆதரவுடன் வலியுறுத்தும் போது அரசாங்கமும் எதிர்க்கட்சியும் எப்படி அமைதியாக இருக்க முடியும் என்றும் வசந்த பண்டார கேள்வி எழுப்பியிருக்கின்றார். ஆதாரமற்ற போர்க்குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்ள தவறியமைக்காக அடுத்தடுத்து வந்த அரசாங்கங்கள் வெட்கப்பட வேண்டும் என்றார். அமெரிக்காவின் இந்த நடவடிக்கை உரிய வகையில் எதிர்கொள்ளாவிட்டால் மே 18 அன்று கனேடிய தமிழ் இனப்படுகொலை நினைவு நாள் பிரகடனம், முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான மஹிந்த ராஜபக்ச, கோத்தபய ராஜபக்ச மீதான பொருளாதார தடை போன்றவற்றை விட வாக்கெடுப்பு விடயம் மிக மோசமாக இருக்கும் என்ற வசந்த பண்டார எச்சரிக்கை வழங்கியிருக்கின்றார்.
நீதி சம உரிமை தேடும் மக்களுக்கு அமெரிக்கா பங்காளியாக இருக்கும் யூலிசங் உறுதி. இலங்கை போர் முடிந்து 15 ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையிலும் அமெரிக்கா அரசாங்கம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளனர். அதில் ஐக்கியப்பட்ட எதிர்காலத்துக்கான உறுதியையும் நம்பிக்கையையும் பிரதிபலிக்கும் வகையில் அனைத்து இலங்கையர்களுடனும் ஐக்கியமாக இருப்பதாக அமெரிக்கா உறுதியளிக்கின்றது. இது தொடர்பில் எக்ஸ் பதிவில் தமது கருத்துக்கள் வெளியிட்டிருக்கும் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர், நீதி சம உரிமைகள் வாய்ப்புகள் தேடும் தொடர்ந்தும் இலங்கை மக்களுக்கு அமெரிக்கா உறுதியான பங்காளியாக இருக்கும். நிலையான சமாதானம் முன்னேற்றத்துக்கான பன்முகத்தன்மை உள்ளடக்கிய வளமாக உள்ளடக்கிய எதிர்காலத்தை நோக்கி இலங்கையின் பயணத்துக்கு அமெரிக்கா உறுதிப்பாட்டையும் வெளிப்படுத்தியிருக்கின்றார். 50 கிலோமீட்டர் நடந்து சென்ற தாய் தன்னுடைய பிள்ளைக்கு இருக்கும் பிரச்சனையிலிருந்து அவரை காத்துக்கொள்ள கோவிலுக்கு நேர்த்திக்கடன் வைத்து நீண்ட தூரம் கால்நடையாக சென்ற தாய் ஒருவர் பேசு பொருளாக இருக்கின்றார். மாங்குளத்திலிருந்து மல்லாவி போகும் வழியில் இருக்கும் தன் வீட்டிலிருந்து முல்லைத்தீவு அளம்பில் 6ஆம் கட்டை முருகன் கோவில் வரை கால்நடையாக நடந்து சென்ற நேர்த்திக்கடன் செய்துள்ளார். மதிய நேரத்தில் காப்பட் வீதி வழியாக வெறுங்காலுடன் தாயொருவர் நடந்து செல்வதை கண்ணுற்று அவருக்கு உதவி சென்ற போது தான் நேர்த்திக்கடன் பற்றி பேசியிருக்கின்றார். சமூக விட ஆய்வுகளில் ஆர்வம் காட்டி வரும் ஒருவர் குறிப்பிட்டிருந்தார். தன் பிள்ளைக்காக நீண்ட தூரத்தினை கால்நடையாக நடந்து சென்றிருந்த அந்த அம்மாவின் கால்கள் கொப்பளம் போட்டிருந்ததை அவதானிக்க முடிந்திருக்கிறது. நன்றி.
ஆ ஓ, எடுத்த எடுத்த.
சர்வதேசமே இதுதான் எங்களுக்கு நீதி. நாங்க இன்றைக்கும் முள்ளு கம்பிகளை அடைக்கப்பட்டிருக்கோம். அந்த நீதிகளை பாருங்க. இது வந்து உலக நாடுகள் பார்க்கணும். ஒரு மனிதன் எந்த பிரச்சனையை நான் உலக நாட்டுக்கு காட்ட முடியாம இருக்கு பாருங்க. ஸ்ரீலங்கா போலீஸ் மறிச்சு வச்சு எவ்வளவு நேரம் எங்களை மெனக்கெடுத்தது. இதுதான் நீதி. இதுதான், இதுக்காகத்தான் நாங்க கேட்கிறோம். நாங்க தமிழர்கள் பிரிந்து செல்லணும். வடக்கு கிழக்கு எங்களுக்கு ஒரு தனிநாடாக பிரகடனப்படுத்தி தரணும். நாங்க ஒரு பேச்சான நாங்கள் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதற்காக இப்படியான துன்ப துயரத்திலிருந்து எத்தனை எத்தனை கொலைகள் 1954இலிருந்து படுகொலை.
ஓய்.
அவரையும் பாருங்க.
பைக்கில்.